والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه ومن استنى بسنته إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، والذين يجتنبون كبائر الإثم والفواحش وإذا ما غضبوا هم يغفرون. صدق الله العظيم. وقال سيدنا رسول الله صلى الله عليه وسلم: ليس الشديد بالسرعة، إنما الشديد الذي يملك نفسه عند الغضب. صدق رسول الله صلى الله عليه وسلم. அன்புக்குரியவர்களே, சென்ற வாரம் நடைபெற்ற எம்முடைய நிகழ்ச்சியில் கோபம் என்றால் என்ன, இந்த கோபம் எதனுடைய வெளிப்பாடு, கோபம் எப்போது ஏற்படுகிறது, இந்த கோபத்தினால் என்னென்ன விளைவுகள் ஏற்படுகின்றன என்பது தொடர்பாக ஒரு சில விடயங்களை நாங்கள் சுருக்கமாக பார்த்தோம். அந்த வரிசையில் கோபம் என்பது ஒரு மனிதனிடம் காணப்படக்கூடிய அடிப்படை, த பேசிக் எமோஷன்ஸ், அடிப்படை எமோஷன்ஸ்ல உண்டு. அதுவும் நெகட்டிவ் எமோஷன்ஸ், எதிர்மறையான எமோஷன்ஸ்ல உண்டு. இது எப்ப இந்த கோபம் வெளிப்படுகிறது என்பதை பார்க்கிற பொழுது, எம்முடைய உள்ளம் எதனை எந்த ஒன்றை ஏற்க மறுக்கிறதோ, எம்முடைய உள்ளத்திற்கு மாறாக எந்த ஒரு விடயம் நடைபெறுவதாக உள்ளம் நம்புகிறதோ, இந்த நேரத்தில் கோபம் வெளிப்படுகிறது. அப்ப இந்த கோபம் என்பது மனிதனுடைய அடிப்படை எமோஷன்ஸ்ல ஒரு ஒரு எமோஷன்ஸ் தான் இந்த கோபம். இந்த கோபம் தொடர்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னு சொல்லி கேட்டால், ஒரு சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து கேட்கிறார், யா ரசூலல்லாஹ் துல்லனி அலா அமலின் யுத்ஹிலுனி அல் ஜன்னா, யா ரசூலல்லாஹ் சுவர்க்கத்திற்குள் என்னை நுழைவைக்க செய்யக்கூடிய ஒரு அமலை எனக்கு கற்றுத்தாருங்களேன் என்று கேட்கிறாங்க. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்றாங்க, லா தக்தப், நீங்க கோபப்படாதீங்க, இந்த கோபப்படாமல் இருக்கின்ற செயல் உங்களை சுவர்க்கத்திற்குள் நுழைய வைக்கும். அதே நேரம் இறைவன் சொல்லுகிறான், வல் காதிமீனல் கைத் வல் ஆஃபீன அனின் நாஸ், யாரெல்லாம் தனக்கு வரக்கூடிய கோபங்களை அப்படியே மென்று விழுங்கி விடுவார்களோ இவர்களும் வந்து சொர்க்கவாசிகளில் ஒருவராக காணப்படுவார்கள். சுவனவாசிகளுடைய பண்புகளை பற்றி இறைவன் குறிப்பிடுகிற பொழுது வல் காதிமீனல் கைத், கோபத்தை மென்று விழுங்குவார்கள் என்பதாக எல்லாம் அல் குர்ஆனும் ஹதீஸும் சொல்லி காட்டுகிறது. இதன் அடிப்படையில் இந்த கோபம் என்னென்ன தாக்கங்களை, என்னென்ன விளைவுகளை, என்னென்ன இம்பேக்ட்ஸை ஏற்படுத்துது என்றதை பார்க்கிற பொழுது, முதலாவதாக நாங்க பார்த்தோம், எர்தினலின் என்ற ஒரு ஹோர்மோனை என்ன செய்யுது, இந்த மனிதனுடைய உடம்புல சுரக்க வைக்குது. இந்த ஹோர்மோன் என்ன பண்ணுது என்று சொல்லி கேட்டால், இந்த ஹார்ட் பீட்டை வந்து வேகப்படுத்துது, துரிதப்படுத்துகிறது, அதிகமாக ஹார்ட் பீட் அடிக்குது. அப்ப ஹார்ட் பீட் அடிக்கிற நேரம் எங்கட பிளட் தானே ஹார்ட்ல இருந்து பம்ப் பண்ற வீதம் கூடுது. அப்ப பிளட் வந்து பம்ப் பண்ற வீதம் கூடுறதுனால எங்களுக்கு என்ன நடக்குதுன்னு சொல்லி கேட்டா, பிளட் பிரஷர்ஸ் என்ன செய்யுது, வாரத்துக்கான இதை தோற்றுவிக்கக்கூடிய முறைகள் வந்து அதிகமாகவே காணப்படுது. அப்ப யாரெல்லாம் கோபப்படுறாங்களோ அவங்களுக்கு வந்து பிரஷர் வந்து அதிகமாகவே இருக்கும். அப்ப பிரஷர் அதிகரிச்சால் அதனுடைய அடுத்த கட்டம் என்னன்னு சொல்லி கேட்டால் ஹார்ட் அட்டாக் என்பதாக மருத்துவம் கூறுகிறது. அதே போன்று யாருக்கெல்லாம் இந்த கோபம் அதிகரிக்கிறதோ, யாருக்கெல்லாம் கோபம் வருகிறதோ, கோபப்படுகிறாங்களோ, ஒன்று கோபத்தை வெளிப்படுத்தணும் அல்லது கோபத்தை வந்து உள்ளுக்குள்ளேயே வச்சு கொண்டு பிரஷர்ல ஈக்கணும், டிப்ரெஷன்ல. அப்படி இருந்தேன்னு சொன்னால் அவங்களுக்கு இந்த எர்தினலின் என்ற இந்த ஹார்மோன் சுரக்கிறதுனால என்ன நடக்குது என்று சொல்லி கேட்டால் அந்த பிளட்ல வந்து ஒரு ஃபெட், கொழுப்புத்தன்மை அதிகரிக்குது. இந்த கொழுப்புத்தன்மை அதிகரிக்கிறதுனால அடுத்த கட்டமாக என்ன நடக்குது என்று சொல்லி கேட்டால் இவருடைய ஹார்ட்லையும் அதே நேரம் இவருடைய பிரெயின்லையும் வந்து ஒரு கிளோட்ஸ் என்று சொன்னா என்னன்னு சொல்லி கேட்டால் ஒரு உறைவு தன்மை, ஃப்ரீஸ் ஆகுது. அவருடைய பிரெயினும் சரி, அதே நேரத்தில் அவருடைய ஹார்ட்டும் சரி அப்படி உறைஞ்சு போகுது. அப்ப யாருக்கெல்லாம் நாம கேள்விப்பட்டு இப்ப நிறைய பேருக்கு இவருடைய பிரெயின்ல வந்து ரத்தம் கட்டி இருக்குதாம், இவருடைய ஹார்ட்ல வந்து ரத்தம் வந்து உறைஞ்சு போயிருக்குது, இவருடைய ஹார்ட்ல வந்து ரத்தம் கட்டி இருக்குது, இதனால இவருக்கு பெரிய ஒரு ஆபத்தான நிலைமை ஈக்குது என்பதாக நிறைய நாங்க மருத்துவர்களிடம் இருந்து கேள்விப்பட்டிருக்கிறோம். இது எல்லாம் எதனுடைய விளைவு என்று பார்க்கிற நேரத்துல இந்த கோபத்துடைய விளைவு என்பதாக மருத்துவம் சொல்லுகிறது. அதே நேரத்துல பார்க்கிற நேரம் கோர்டிசன் என்று சொல்லக்கூடிய இன்னொரு ஒரு சுரப்பி ஒன்று இருக்கிறது. சுரப்பி என்று சொன்னால் ஹார்மோன். அப்ப ஒரு கோர்டிசன் என்ன பண்ணுது என்று சொல்லி கேட்டால் இந்த மனிதனுடைய உடம்புல வந்து அதிக அளவுல சுரக்கிறதின் காரணமாக மனிதனுக்கு டயபெட்டிஸ் என்று சொன்னால் சீனி வருத்தத்தை அதிகப்படுத்துது. நாங்க அதிகமாக பார்க்கலாம், யாருக்கெல்லாம் பொதுவாக சீனி வருத்தம் இருக்குதோ அவர்கள் எல்லாம் பெரும்பாலும் முட்கோபக்காரர்களாக இருப்பார்கள். இதை என்ன செய்து மருத்துவம் சொல்லுது, யாரெல்லாம் கோபப்படுறீங்களோ இந்த கோபப்படக்கூடிய நேரத்துல அவருடைய உடம்புல இந்த கோர்டிசன் என்று சொல்லக்கூடிய ஹார்மோன் சுரக்குது. இந்த ஹார்மோன் என்ன பண்ணுது, அடுத்த கட்டமாக டயபெட்டிஸ்க்கு கொண்டு போய் உங்களை சேர்க்குது. அப்ப டயபெட்டிஸ் வந்தா எவ்வளவு சிரமப்பட வேண்டியது, எவ்வளவு இன்னல் பட வேண்டியது. இதனால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்பமாகவே சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ் அவுசினி, எனக்கு ஒரு அட்வைஸ் தாங்க யா ரசூலல்லாஹ் என்று கேட்கிற நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க திரும்ப திரும்ப சொல்றாங்க, என்னது, லா தகுத, கோபப்படாதீங்க. ஃபரத்தத மிராரன், திரும்ப திரும்ப கேட்கிறாரு, யா ரசூலல்லாஹ் எனக்கு ஏதாவது ஒரு அட்வைஸ் தாங்க யா ரசூலல்லாஹ். லா தகுதப், நீங்க கோபப்படாதீங்கன்றது. அன்றைக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோபப்பட வேண்டாம் என்று சொன்னதுக்கான காரணங்களும் அதுல இருக்கக்கூடிய ஃபாயிதாக்கள், அதில் இருக்கக்கூடிய பயன்கள் எல்லாத்தையும் இன்றைய நவீன மருத்துவம் அழகாக எமக்கு சொல்லித் தருகிறது. கோபத்தினுடைய விளைவு புற்றுநோய், கோபத்துடைய விளைவு மூளையில் கட்டி, கோபத்துடைய விளைவு எங்களுடைய உள்ளத்திலே ஹார்ட்ல ஒரு கட்டி ஏற்படுது, கோபத்துடைய விளைவு சீன வியாதி ஏற்படுகிறது, கோபத்துடைய விளைவு ஹார்மோன்கள்ல வந்து ஒரு சரியான முறையில் சுரக்காத ஒரு நிலை ஏற்படுகிறது. யாருக்கெல்லாம் ஹோர்மோன் சரியாக சுரக்கலையோ அவங்களுக்கு பாரிய விளைவுகள் ஏற்படுத்துகிறது. ஆண் பாலாக இருக்கட்டும், பெண் பாலாக இருக்கட்டும், அதற்கு துணை நிற்கக்கூடிய எத்தனையோ ஹோர்மோன்களாக இருக்கட்டும், சரியான முறையில் அது சுரக்காத பட்சத்திலே பெண்களுக்கு பல குழந்தை விடயங்களாக இருக்கட்டும், ஆண்களுக்கு அவர்களுடைய ஆண்மை தொடர்பான விடயங்களாக இருக்கட்டும், அவர்களுடைய உடல் சார்ந்த விடயங்களாக இருக்கட்டும், இது அத்தனையிலும் பெரிய ஒரு மேஜர் ரோல் பிளே பண்ற எதுன்னு சொல்லி கேட்டா இந்த கோபம். அப்ப இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்பே அறிந்திருந்த ஒரு காரணத்தினால்தான் லா தகுத, கோபப்படாதீங்க, கோபப்பட்டால் அது ஒரு பாரிய விளைவை ஏற்படுத்தும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக அந்த சமூகத்துக்கு புரிய வைத்திருக்கிறார்கள். ஆக கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அடுத்ததாக இந்த கோபம் தொடர்பாக நாங்கள் பார்க்கிற நேரத்தில் இது எல்லாம் மருத்துவ ரீதியாக மனிதனுக்கு ஏற்படக்கூடிய விளைவுகள். உளவியல் ரீதியாக இந்த மனிதனுக்கு கோபம் எதனை கொண்டு சேர்க்கிறது என்பதை பார்க்கிற பொழுது, முதலாவதாக ஒரு கோபப்படக்கூடிய ஒரு மனிதனிடத்திலே அதிகமாக எங்களுக்கு பார்க்க முடியும், எப்ப பார்த்தாலும் ஒரு டயர்ட்னஸ்ல இருப்பாரு, ஒரு சோர்வு, எப்ப பார்த்தாலும் ஒரு சோர்வு, ஒரு டயர்ட். என்னன்னு கேட்டா ரீசன் இல்ல. என்ன ரீசன்? வேலை செஞ்சீங்களா? இல்ல. பயங்கர நல்ல பெரிய வேலைகள் ஏதாவது செய்யப்பட்டிருக்குதான்னு பார்த்தா இல்ல. ஆனா டயர்ட். எப்படி டயர்ட்? உடல் சோர்ந்து காணப்படுகிறது, உள்ளம் சோர்ந்து காணப்படுகிறது, அவருடைய பிளட் சர்க்குலேஷன் வந்து குளறுபடியாக இருக்கிறது. என்ன ரீசன் பார்த்தால் இவருக்கு அதிகமாக கோபப்படுகிறார். இந்த கோபத்தை ஒன்று அவர் வெளிக்காட்டுவார், அல்லது கோபத்தை அப்படியே தன்னுடைய உள்ளத்திற்குள் புதைத்துக் கொள்கிறார். இந்த புதைத்துக் கொள்ளக்கூடிய நேரத்துல என்ன நடக்குதுன்னு சொல்லி கேட்டா டிப்ரெஷன் உள்ளுக்க போறாரு. அப்ப டிப்ரெஷன் உள்ளுக்க போறதுனால இவருக்கு அவருடைய தாக்கங்கள், அவருடைய விளைவு உள்ள ஒன்றாக இந்த சோர்வு, எப்ப பார்த்தாலும் டயர்ட் என்ற ஒரு விஷயத்தை நாங்க பார்க்கக்கூடியதாக இருக்குது. நிறைய பிள்ளைகள் வந்து டீச்சர்ஸ் மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, உங்களோட புள்ளை எப்ப பார்த்தாலும் டயர்ட் ஆயிக்கிறாரு, கிளாஸ் ரூமுக்கு வந்தாலே இவர் டயர்ட், செஞ்ச வேலை ஒன்று இல்ல, ஒரு ஹோம்ஒர்க் செய்யறாரு இல்ல, எந்த ஒரு ஒரு பயிற்சி ஒன்று கொடுத்தா கூட அவர் அதை சரியா கம்ப்ளீட் பண்றாரு இல்ல, கேட்டா டயர்ட் என்று சொல்றாரு. இதனுடைய தாக்கம் என்னன்னு சொல்லி கேட்டால் பேரண்ட்ஸுக்கும் அந்த பிள்ளைக்கும் நடுவுல ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்கும், அதன் விளைவாக இவருக்கு கோபம் வந்திருக்கிறது. இந்த கோபத்தை ஒன்று வெளிக்காட்ட முடிந்திருப்பார், அல்லது வெளிக்காட்ட தெரியாத ஒரு பருவமாக இருக்கும். ஒரு நாங்க வந்து அந்த ஆரம்ப கட்ட பாடசாலைகள் இப்திதாஇயான்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த 1ல இருந்து 5, 6 இந்த பகுதியில உள்ளவங்களுக்கு கோபத்தை எப்படி வெளிக்காட்டுறதுன்னு தெரியாது, மனதுள்ளுக்கே போட்டு புதைத்துக் கொள்வார்கள். அப்ப இவங்களோட அந்த கோபத்துடைய வெளிப்பாடு எதுன்னு சொல்லி கேட்டா டயர்ட்னஸ், எப்ப பார்த்தாலும் டயர்ட் ஆயிப்பாங்க. அப்ப இந்த டயர்டுக்கு ரீசன் என்னன்னு சொல்லி பார்த்தால் இந்த கோபமாக இருக்குது. அடுத்து ரெண்டாவது காரணம் என்ன அடுத்தது பார்த்தோம்னு சொன்னால், எப்ப பார்த்தாலும் இந்த கோபப்படக்கூடியவங்க வந்து எக்ரசிவ்னு சொன்னா அகோரமாக செயற்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். கோபம் என்பது எமோஷன்ஸ், அது ஒரு உணர்வு, எதிர்மறையான ஒரு நெகட்டிவ் எமோஷன். ஆனால் எக்ரசிவ் என்பது கோபத்துடைய மிக பயங்கரமான ஒரு வெளிப்பாடு தான் எக்ரசிவ் என்பது. அவருக்கு கோபம் வந்துட்டு என்று சொன்னால் கண்ணுக்கு முன்னுக்கு எதெல்லாம் மீக்கிறதோ அதெல்லாம் தூக்கி போட்டு உடைப்பாரு.
இல்ல அவருக்கு முன்னுக்கு எதெல்லாம் மீக்குதோ அதெல்லாம் காலால கையால உதப்பாரு. அவருடைய வார்த்தைகள் பயங்கரமாக இருக்கும், என்ன பேசுறண்டே அவருக்கு தெரியாது. அப்ப பாரிய விளைவுகளை வந்து இந்த கோபம் ஏற்படுத்துகிறது. கோபத்தின் காரணமாக இவர் எக்ரசிவ், மிக அகோரமாக நடக்க முயற்சி செய்வார். அதே போன்று மருத்துவம் இன்னொரு விடயத்தை சொல்கிறது, யாருக்கெல்லாம் கோபம் அதிகமாக காணப்படுமோ, யாரெல்லாம் கோபத்தை தன்னுடைய உள்ளத்துக்குள் புதைத்துக் கொள்வார்களோ இவர்களுக்கு என்ன நடக்குதுன்னு சொல்லி கேட்டா அதிகமாக முடிகொட்டும். பெரும்பாலும் யாருக்கெல்லாம் முடிக்கொட்டுற பிரச்சனை இருக்குதோ அவர்கள் எல்லாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய விடயம் என்னவென்று சொன்னால், நான் என்னுடைய கோபத்தை கட்டுப்படுத்திக் கொண்டிருக்கிறேன், எனக்கு அதிகமாக கோபம் வருது, இந்த கோபத்தின் விளைவாகத்தான் என்ன நடக்குதுன்னு சொல்லி கேட்டா இந்த முடி கொட்டுற பிரச்சனையும் வருது. இதைத்தான் பெரும்பாலும் வந்து பித்தம் கூடிச்சு அப்படி இப்படி எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் இதனுடைய மெயின் ரீசன் என்று சொல்லி கேட்டால் இந்த கோபம். இந்த கோபத்தின் பொழுது எர்தினலின், அதே போல வந்து கோர்டிசன், அதே போல கிளிகேஜன் என்று சொல்லக்கூடிய இந்த ஹோர்மோனுடைய உற்பத்தி வீதம் மிகவும் அதிகமாக பயங்கரமாக காணப்படுவதனால் அளவு கடந்து இது சுரக்கிற காரணத்தினால எங்களுக்கு என்ன செய்யுது, எங்களுடைய உடல் இதனை தாங்கிக் கொள்ளாத நிலை ஏற்படுகிறது. இதனால என்ன நடக்குதுன்னு சொல்லி கேட்டா முடி கொட்டுவது, உடல்ல வந்து கை கால்களுடைய செயற்பாடுகள் மிகவும் குன்றியதாக காணப்படுவது. இந்த கோபம் இன்னொரு வேலையை செய்து என்னன்னு சொல்லி கேட்டால், இந்த மனிதனுடைய இந்த குடலுடைய செயற்பாடு இருக்குது இல்லையா, குடலுடைய இந்த மூவ்மெண்ட், குடல் என்பது வௌத்துலுக்கு கொஞ்சம் வளைஞ்சு நெளிஞ்சு இருக்கணும். ஒரே மாதிரி ஃப்ரீஸ் ஆகுன நிலைமையில இருந்துச்சுன்னு சொன்னா எங்களுடைய சாப்பாடுல வந்து சமிப்பாடு அடையாத நிலைமையை பார்க்க முடியும். சமிப்பாடு ஏற்படாது. சமிப்பாடு அடையலைன்னு சொன்னா என்ன நடக்கும்னு சொல்லி கேட்டா எங்களுக்கு வயிற்றுக்குள்ள புண் ஏற்படக்கூடிய நிலைகளுக்கு எங்களை கொண்டு போய் சேர்க்கிறது. அதே நேரம் வந்து கேஸ்ட்ரிக் போன்ற வியாதிகளை எமக்கு ஏற்படுத்துகிறது. இது எல்லாத்துக்கும் பின்னால் இருக்கக்கூடிய the major reason என்று சொல்லி பார்த்தேன்னு சொன்னால் இந்த கோபம் என்பதாக மருத்துவம் உளவியல் பேசுகிறது. ஆக கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அப்ப இந்த கோபம் என்பது உளவியல் ரீதியாகவும் அதே நேரத்துல மெடிசின் மருத்துவ ரீதியாகவும் பல தாக்கங்களை இந்த மனிதனுடைய உடலிலும் சரி உள்ளத்திலும் சரி ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. அப்ப மார்க்க ரீதியாக இந்த கோபம் என்ன விளைவுகளை, இம்பேக்டை ஏற்படுத்துது என்றதை பார்க்கிற பொழுது முதலாவதாக இந்த மனிதனுடைய ஈமான்ல பாதிப்பு ஏற்படுத்துறது. ஈமான்ல எப்படி பாதிப்பு ஏற்படுத்தும்? ஒருத்தருக்கு கோபம் வந்தா ஈமான்ல பாதிப்பா எப்படின்னு பார்த்தா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நபித்தோழர் இப்னு முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அவர்களை பார்த்து சொன்னார்கள். எப்படி என்று சொன்னால், அல் ஈமான் அல் கதப் யுஃப்ஸிதுல் ஈமான், கோபம் என்பது ஈமானை கெடுக்கிறது, நாசமாக்கி விடுகிறது. கமா யுஃப்ஸிது அஸ்-சப்ர் அல் அசல், எப்படி ஒரு சபர் என்று சொல்லக்கூடிய ஒரு மருத்துவத்திற்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு கசப்பு சுவை சார்ந்த ஒரு பானம், இந்த பானம் எப்படி தேனின் சுவையை மாற்றி விடுகிறதோ இதே போன்று ஈமானை இந்த கோபம் அப்படியே கெடுத்து விடுகிறது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்ப ஈமானை எப்படி கெடுக்குது என்பதாக பார்க்கிற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக சொல்லி காட்டினார்கள், மனிதன் ஈமான் கொள்ள வேண்டிய விடயங்களில் ஒன்றுதான் என்னது? அல் கதிர் பில் ஹைரி வஷ்ஷர், நல்லதும் கெட்டதும் இறைவனுடைய நாட்ட பிரகாரம் தான் நடைபெறுகிறது என்பதை ஒரு மனிதன் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப சரியாக புரிந்து கொள்வதுதான் இவன் ஈமானிலே பரிபூர்ணமாக இருக்கிறான் என்பதற்கான ஒரு அடையாளம். அப்ப கோபப்படக்கூடிய நேரத்துல இவர் என்ன செய்யறார் என்று சொல்லி கேட்டால், இது இறைவனிடம் வந்த ஒரு செயல், எனக்கு முன்னால் நடைபெற்றிருக்கக்கூடிய அந்த செயல் ஒரு நிகழ்வு, இதனை என்னுடைய உள்ளம் ஏற்க மறுக்கிறது. அப்ப இவர் என்ன செய்யறாரு என்று சொல்லி கேட்டா ஆட்டோமேட்டிக்கா இந்த கதிரை மறுக்கிறாரு. இது இறைவனிடம் வந்த செயல், இதுக்கு நான் ஏன் கோபப்படணும், இதை அப்படியே விட்டு தள்ளிட்டு பேத்திரலாமே, இதை நான் விட்டு தள்ளிட்டு போறதின் மூலமாக இறைவனுடைய பொருத்தம் கிடைக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஸ்ஸப்ரு இந்த சதமத்தில் ஊலா, முதலாவது அடியில முதலாவது ஏற்படக்கூடிய பிரச்சனையின் பொழுது ஃபர்ஸ்ட் கட்டம், முதலாவது ஸ்டேஜ்ல தான் என்ன நடக்கும்னு சொல்லி கேட்டா பொறுமை அளிக்கணும். இந்த பொறுமைக்கு தான் கூலி அல்லாஹ் கொடுக்கிறான். எப்பொழுது கோபம் வெடிக்கிறதோ கதிர மறுக்கிறோம், இது இறைவனிடம் இருந்து வந்தது, இதனை நான் ஏற்றுக்கொள்ள வேண்டும், இதற்கு நான் கட்டுப்பட வேண்டும் என்ற சிந்தனை என்னிடம் இருந்து அப்படியே நீக்கப்படுகிறது. இதனால் நான் என்ன செய்யறதுன்னு சொல்லி கேட்டால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யுஃப்ஸிதுல் ஈமான, இந்த கதப், இந்த கோபம் ஈமானை அப்படியே நாசப்படுத்தி விடுகிறது, மோசமாக்கி விடுகிறது என்பதாக சொன்னார்கள். அதே நேரத்தில் அடுத்தபடியாக இரண்டாவது மார்க்க ரீதியான தாக்கம் என்னன்னு சொல்லி கேட்டால், இந்த அறிவு, இவர் நல்ல அறிவு சார்ந்த எஜுகேட்டடா இருப்பாரு, ஒரு நல்ல வளவாளரா இருப்பாரு, சிறந்த அறிவாற்றலுடையவராக இருப்பாரு. இவரிடம் இருந்து முதலாவதாக சிறந்த அறிவை இந்த கோபம் இல்லாமலாக்கி விடுகிறது. எப்படி சிறந்த அறிவை இல்லாமலாக்குறதுன்னு கேட்டால், கோபப்படக்கூடிய நேரத்துல நான் என்ன பேசுறேன் என்னுடைய சிந்தனைக்கு தெரியாமல் போகிறது. ஒரு அரை ஒரு 1 ஹவருக்கு பின்னால நாங்க அந்த கோபப்பட்ட மிகவும் எக்ரசிவ் அகோரமாக நடந்து கொண்ட அந்த நபரை தொடர்பு கொண்டு பேசுகிற நேரத்தில், நான் அப்படி பேசினேனா, என்னோட வாயிலிருந்து அப்படி ஒரு வார்த்தை வந்துச்சா, நான் அப்படி ஒரு ஆள் இல்லையே, நான் அப்படி பேசுற ஒரு ஆள் இல்லையே, நான் இப்படி அப்படி பேசிப்பேன், நான் அப்படி பேசிக்க சான்ஸே இல்லை அப்படின்ட்டுவாரு. என்னன்னு சொல்லி கேட்டா, முதலாவதாக வந்து அல் அத்லா, எங்க குளறுபடி ஏற்படுத்துறதுன்னு சொல்லி கேட்டா, ஃபி தஃப்கீர் வல் கவுல் வல் ஃபிஅல். முதலாவது அவருடைய சிந்தனையில வந்து ஒரு டேமேஜ் ஏற்படுத்துது, இரண்டாவது அவருடைய வார்த்தையில குளறுபடி ஏற்படுத்துகிறது, மூன்றாவதாக அவருடைய செயல்ல குளறுபடி ஏற்படுத்துகிறது. அப்ப சிறந்த அறிவாற்றல் உடையவர் கூட அறிவற்ற செயல்களை செய்யக்கூடிய, அறிவற்ற வார்த்தைகளை பேசக்கூடிய நிலையை நாங்க பார்க்கிறோம். அப்ப இந்த கோபம் சிந்தனையையும் சிறந்த அறிவையும் எம்மிடமிருந்து பறித்துக் கொள்கிறது. அதே போன்று இந்த கோபம் வந்து அடுத்தபடியாக என்ன நடக்குது என்று சொல்லி பார்த்தால், சிறந்த ஒழுக்க விழுமியங்களையும் எம்மிடமிருந்து பறித்துக் கொள்கிறது. எப்படி அறிவை பறிக்குதோ அதே போல ஒழுக்க விழுமியங்களையும் பறிக்குது. எப்படி ஒழுக்க விழுமியங்கள் என்று சொல்லி கேட்டால், பொதுவாகவே கோபப்படக்கூடியவர்கள் எப்படி நடந்து கொள்வாங்க என்று சொன்னால், அவர்களுடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் மிகவும் காரசாரமாக இருக்கும், இயற்கைக்கு மாறானதாக இருக்கும். ஒரு நார்மல் பேர்சன் வந்து அப்நார்மலாக மாறுறாரு, இயற்கைக்கு மாற்றமாக அவர் மாறி போறாரு. எப்படி அப்நார்மலா மாறுறாருன்னு சொல்லி கேட்டால், இப்ப எங்களுடைய சூழல் வந்து இஸ்லாமிய சூழலாக இருக்கும். என்னுடைய பெற்றோர் என்னை சிறந்த முறையில் வளர்த்திருப்பார்கள். ஆனால் நான் வாழக்கூடிய, நான் வசிக்கக்கூடிய என்னுடைய சூழல், அந்த சொசைட்டில இருந்து என்னுடைய காதுகளுக்கு சில ஊத்த பேச்சுன்னு சொல்லும் இல்லையா என்னுடைய வார்த்தைகள்ல, அந்த ஊத்த பேச்சுகள் என்னுடைய காதுக்கு கேட்டிருக்கும். நான் கற்றிருக்க மாட்டேன், என்னுடைய தாய் கற்று தந்திருக்க மாட்டார், என்னுடைய தந்தை கற்று தந்திருக்க மாட்டார். ஆனாலும் இந்த ஊத்த பேச்சு என்றது என்னுடைய அந்த ஸ்கூல்ல இருந்து அல்லது நான் வாழக்கூடிய அந்த சொசைட்டில இருந்து என்னுடைய காதுகளுக்குள் அப்படியே சென்றிருக்கும். இது அப்படியே எங்களுடைய உள்ளத்துல சப்கான்சியஸ் மைண்ட் சொல்லுவாங்க, ஆள் உள்ளம். இந்த ஆள் மனதுக்கு என்ன நடக்குதுன்னு சொன்னா அப்படி பதிஞ்சிரும். கோபத்துடைய நேரத்துல என்னுடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் இயற்கைக்கு மாறானது, அறிவு சார்ந்த வார்த்தை அல்ல. கோபத்துல ஊத்த பேச்சா பேசுவாரு, பயங்கரமா பேசுவாரு. ஆனா உண்மையிலேயே இவர் அப்படிப்பட்டவரான்னு கேட்டா இல்ல, நல்ல ஒழுக்க சீடர், நல்ல சிந்தனையுடையவர், நல்ல விழுமியம் உடையவர், சிறந்த நட்பண்புடையவர். ஆனா வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் பயங்கரமாக இருக்கும். இதை எது ஏற்படுத்துகிறது என்று சொல்லி கேட்டால் இந்த கோபம் ஏற்படுத்துகிறது. இந்த கோபம் அவருடைய சப்கான்சியஸ் மைண்ட்ல இருந்து அப்படியே தூக்கி வெளியில கொண்டு வருது. ஆக கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த கோபம் வந்து பாரிய விளைவுகளை இந்த மனிதனிடத்தில் ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறது. இது உளவியல் ரீதியாக இருக்கட்டும், மருத்துவ ரீதியாக இருக்கட்டும், அல்லது மார்க்கத்துடைய பார்வையிலாக இருக்கட்டும், பல தாக்கங்களை ஏற்படுத்திக் கொண்டிருப்பதனால் இந்த கோபத்தை கட்டாயம் நாங்கள் கட்டுப்படுத்த பழகிக்கொள்ள வேண்டும். இந்த கோபத்தை எவ்வாறு கண்ட்ரோல் பண்ணணும் என்ற விடயத்தை நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் நேரம் போதாத காரணத்தினால் எதிர்வரக்கூடிய எங்களுடைய வகுப்புகளில் இன்ஷா அல்லாஹ் கோபத்தை எவ்வாறு கட்டுப்படுத்துவது, மார்க்கம் என்னென்ன வழிகளை காட்டி தந்திருக்கிறது, உளவியல் என்னென்ன விடயங்களை எமக்கு சொல்லுகிறது என்பதை நாங்கள் இன்ஷா அல்லாஹ் எதிர்வரக்கூடிய வகுப்புகளில் பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.